ஓம் சாந்தி. விருட்ச விரதம் என்ற ஸ்திர ஸ்திதியில் நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதில் மூன்றாம் நாள் குறிப்பு, நாளைக்கு மூன்றாம் நாள் குறிப்பு, அதை இன்னைக்கு கொடுக்குறேன். நேற்றுக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா, சுயத்தை நேசிக்கணும், சுயத்தின் மேலே அன்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அப்போ எல்லாரும் சுயத்தின், அதாவது தன்னைத்தானே அன்பு செலுத்தினீங்களா அப்படின்னா அன்பு செலுத்தியிருப்பீங்க. அன்பு முழுமையாக செலுத்தினீங்களா அப்படிங்கிறது உங்களை நீங்களே கேட்டுக்கணும். உங்கள் மேலே உங்களுக்கு நேசம் வந்துச்சா, அந்த அன்பு வந்துச்சான்னு உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் பண்ண உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? சுயத்தின் தன்மை, நான் என்ன நேசிச்சிருக்கேன், என் மீது அன்பு கொண்டிருக்கேன்றது உணர்தல் வந்து உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? அவரவருடைய உள்ளத்தின் தன்மையை பொறுத்து தான் அது புரியும், அது அவங்கவுங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு குறிப்பு கொடுக்குறேன், அப்புறம் அந்த அந்த உள்ளத்தினுடைய அன்பு எப்படி இருக்கும்னு நீங்கள் அதை அதை பேஸ் பண்ணி சொல்லிக்கலாம். ஏன்னா படிக்கிறது ஒன்று, பாபா படிக்கிறாரு, படிக்கும்போது ஞானம் கொடுக்கும்போது நல்லா புரிஞ்ச மாதிரியே இருக்குது. ஆனால் அதை செயல்முறைப்படுத்தும் போது வெறும் வார்த்தையாக தான் இருக்குது. படித்ததை அப்படியே திருப்பி சொல்கிறோம். ஆனால் உள்ள உள்ளம் அதை உணர்ந்துச்சா அப்படின்னா அதில் வந்து ஒரு கேள்விக்குறி வந்துடும். ஏன்னா அதில் முழுமைத்தன்மை இருக்காது. உண்மையாக இருந்தால் தானே வரும். படித்ததை அப்படியே திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும், கிளிப்புள்ளியாக தானே இருக்கும். அப்போ உள்ளத்தினுடைய அன்பு முழுமையாக வந்துருச்சுன்னா வார்த்தைகளும் நடைமுறை செயல்களும் அங்கே வேறுபட்டுரும். ஓகேங்களா? இப்போ இந்த மூன்றாம் நாள் குறிப்புக்கு முதல்ல ஒரு ஒரு லௌகீக கதையோட சொல்கிறேன். அப்புறம் அந்த லௌகீக கதை வந்து ஒரு கருத்துக்காண்டி வச்சுக்கோங்க. அந்த லௌகிக கதையின் மூலம் உள்ள ஒரு ஞானம் வரும். அந்த ஞானத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த கதையை ஒரு கருத்தாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு விவசாயி ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது. விவசாயம் பண்ண அவன் விவசாயி, அவன் மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல விவசாயம் பண்ணி அதன் மூலம் சாப்பிடக்கூடியவன். அப்போ அவனுக்கு விவசாயம் பண்ணும்போது அவன் அந்த விவசாயிக்கு விவசாயம் பண்ணுறதுக்கான நிலம் யாரும் அவனுக்கு தரல. அதனால் அவன் விவசாயமும் பண்ண முடியல. அதனால் அவன் அவனுக்கு உணவுக்கு தட்டுப்பாடாயிடுது.
அவன் அன்றாட சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறான். அவன் என்ன பண்ணுறான், அந்த விவசாயி அந்த ஊரில் உள்ள அரசன்கிட்ட போகிறான். அரசன்கிட்ட போய், நான் ஒரு விவசாயி, எனக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு யாரும் நிலமும் கொடுக்கல, எனக்கு தொழில் பண்ண முடியல, நான் உணவுக்கே கஷ்டப்படுறேன், நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு அந்த அரசன்கிட்ட போய் கேட்குறான். உடனே அரசன் அந்த விவசாயியை பார்த்து, அப்படியா, இதை நம்ம நம்ம வீட்டில் ஊரில் உள்ள புறம்போக்கு இடம் நீ எடுத்துக்கோ, அதில் விவசாயம் பண்ணு அப்படின்னு அவர் சொல்கிறார். மேலும் அந்த அரசன் என்ன சொல்கிறாரு, இந்த புறம்போக்கு இடத்துல நீ காலையில் சூரியன் உதயமானது ஆன பிறகு நீ எவ்வளோ தூரம் போயிட்டு திரும்பி வரியோ, சூரியன் ஆகும்போது நீ தொடங்கு, முடியும் போது அது சூரியன் உதயம் முடியறதுக்குள்ளே நீ வந்துடணும். அதுக்குள்ளே நீ எவ்வளோ இடம் நீ போயிட்டு வந்தியோ அத்தனை அத்தனை நிலம் நீ எடுத்துக்கோ, அதை விவசாயம் பண்ணி இந்த நிலம் அனைத்தும் உனக்கு தான், நீயே வச்சுக்கோ அப்படின்னு அந்த அரசன் சொல்லிடுறார். அந்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். அரசன் எவ்வளோ பெரிய மனசு, நம்ம கேட்ட உடனே எல்லாம் எவ்வளோ தூரம் சூரிய உதயம் ஆரம்பிச்சதுலேருந்து ரிட்டன் சூரிய உதயம் முடியறதுக்குள்ளே எவ்வளோ நிலம் இருக்கோ அவ்வளோத்தையும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணுறான், ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறான். காலையில் சூரிய உதயம் ஆரம்பித்த உடனே நடக்க ஆரம்பிக்கிறான். நடக்க ஆரம்பித்த உடனே மாட்டு போயிட்டே இருக்கான். போயிட்டே இருக்குன்னு ஒரு ரொம்ப ஏக்கர், ஒரு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் நடந்துடுறான். நடந்த உடனே அந்த ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் வந்தோடனே இன்னும் ஜாஸ்தி வந்தால் எனக்கு இன்னும் எனக்கு அந்த நிலம் எனக்கு வரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிறான். நடந்தோடனே நண்பகல் ஆயிடுது. மதியானம் பன்னெண்டரை ஒரு மணி அந்த நிலம் ஆயிடுது. திரும்பி அவன் ரிட்டர்ன் போய் ஆகணும், அதே நேரம் ஆகும் இல்லையா? அவ்வளோ தூரம் கடந்து வந்து திருப்பி ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே அவன் நடந்து வரும்போது அது அதை சூரிய உதயம் வர்றதுக்குள்ளே வந்தால் தான் அந்த நிலம் அவனுக்கு சொந்தமாகும், இல்லாட்டினா வராது. அதனால் என்ன பண்ணுறான், திரும்பி எவ்வளோ தூரம் போனானோ அதே தூரத்தை கடஞ்சு வேகமாக ஓடியாரான். வேகமாக ஓடியாரும்போது கண்ணு காதெல்லாம் கட்டி போகுது. அவனுக்கு நாவறட்சி வந்துடுது, நடக்கவே முடியாத மாதிரி ஆயிடுறான். ஒரு வழியாக அந்த சூரிய உதயம் முடியும் தர தருவாயில் வேகமாக வந்து அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி வந்து சேர்ந்து அவ்வளோ டயர்டாகி கீழே பொத்துன்னு விழுகிறான். பொத்து விழுந்தோடனே அந்த அரச அரசனுடைய அமைச்சர்கள் எல்லாம் அவங்க பார்ப்பாங்க இல்லையா, எவ்வளோ தூரம் போயிருக்கான்னு அவங்க பார்க்குறாங்க. பார்த்து அந்த அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி வந்து கீழே விழுந்து மயக்கமாயிடுறான். மயக்கமாக இருந்தோடனே அரச அரசனுடைய அந்த மருத்துவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய பிடிச்சி நாடியை பிடிச்சி பார்த்து கீழே விழுந்து கிடக்குறான் மயக்கமாய். நாடியை பிடிச்சி பார்த்து அரசே இவன் வந்து உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அவன் அரசே உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அந்த அரசன் உடனே சொல்கிறாரு, பல ஆயிரம் ஏக்கர் அவன் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டான், கடைசியில் வெறும் ஆறு அடி நிலம்தான் அவனுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கதை இதோட முடியுது. அவனுக்கு பல ஆயிரம் ஏக்கருக்கு ஆசைப்பட்டான், ஆனால் ஆறு அடி நிலம்தான் அவனுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த அந்த கதையை அதோட முடிக்குது. இப்போ இதனுடைய கருத்து என்னன்னு எடுத்துக்கணும்னா, நம்ம மேலே அன்பு செலுத்துகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எப்படி அன்பு வரும் அப்படின்னா, நிறைய ஆசைகள் இருக்கு. ஓகேங்களா? நிறைய ஆசைகள் இருக்கு, நிறைய நிறைய பேருக்கு ஏமாற்றம் இருக்கு. நிறைய ஆசைகள்னா என்ன, நம்ம இதை வாங்கணும் அதை வாங்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு லௌகிக விஷயமா நிறைய ஆசைகள் இருக்கு. குடும்பத்தை பற்றுகளை சார்ந்த ஆசைகளும் நிறைய இருக்கு. கூடவே நமக்கு நிகழ்ந்த ஏமாற்றங்கள், பிறரால் கிடைக்கப்பட்ட துன்பங்கள், இதெல்லாம் வேற வந்து சேருது. அதில் வேற வரக்கூடிய நிறைய வெறுப்புகள் வருது. இதெல்லாம் நிறைய உள்ளே வந்து சேர்ந்துருது. சேரும்போது ஒரு பக்கம் ஆசை, ஒரு பக்கம் நாம் நடந்த நமக்கு கிடைத்த அவமானங்கள், ஏமாற்றங்கள், இதெல்லாம் நம்மளை வந்து சேர்ந்துருது. நம்மகிட்ட இருக்கு ஆல்ரெடி. ஸோ ஒரு பக்கம் ஆசை, ஏமாற்றம், அவமானம், துக்கம் எல்லாம் உள்ளே வந்துட்ட பிறகு நான் என் உள்ளத்தின் மேலே அன்பு காட்டணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும்? அன்பு காட்டியிருப்போமா? நம்ம உள்ளே உண்மையே உள்ளுக்குள்ளேயே நம்ம உண்மையிலேயே திங்க் பண்ணியிருந்தா இந்த நினைவுகள் எதுவும் வராது நமக்குள்ள, இல்லைங்களா? அப்போ இந்த கதையினுடைய விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் ஒரு நாள் இந்த சரீரம் இல்லாமல் போயிடும். ஆனால் நாம் சரீரம் மட்டும்தான் இல்லாமல் போவோம். சரீரத்துக்கு ஒரு ஆறு அடி நிலம் இருந்தால் போதும். ஆனால் இந்த உயிர் சக்தியில கல்ப கல்பமா, கல்ப விருட்சமா, கல்ப கல்பத்துக்கு நம்ம வரணும் இல்லையா? அது ஒரு சைக்கிள். இது நம்ம என்ன சேமிக்கிறோமோ, எந்த சக்தியை வாங்குகிறோமோ அது நம்ம கூடவே வரும். அப்ப தேகத்துக்கான தேடல், தேகத்துக்கான ஆசை, தேகத்துக்கு நிகழ்ந்த துக்கங்கள், அவமானங்கள், ஏமாற்றங்கள் பல பல இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் எண்ணில் அடங்காத விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை அனைத்தும் ஒரு பக்கம் தள்ளிடணும். அப்ப என்னுடைய குணத்தில் நான் இருக்கணும், என்னுடைய குணத்தில் நான் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ என்னுடைய உள்ளத்தினுடைய குணங்களில் நான் இருக்கணும். ஆத்ம குணத்தில் நான் இருக்கணும். ஆத்ம குணங்கள் என்னென்ன அப்படின்னு தெரியும் இல்லையா? அன்பு, அமைதி, தூய்மை, ஆனந்தம், மகிழ்ச்சி, ஞானம், சக்தி. இப்போ இந்த ஏழு தெய்வீக குணங்களால் நம்ம குணங்கள் இயற்கையாகவே இருக்கு. நேச்சர் இது இல்லைங்களா? ஏழு தெய்வீக குணங்கள் நிறைந்தது தான் இந்த ஆத்மாவுடைய தன்மையே. அதில் நான் இருக்கிறேனா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் உண்மையாகவே நான் அன்பு செலுத்த முடியும். அப்போ என்னுடைய சுயத்தின் தன்மையில் நான் இருந்தால் தான் என் மேலே அன்பு வரும், இல்லாட்டி அன்பு செலுத்த முடியாது. அப்போ என்னுடைய குணத்தில் உள்ள சுயத்தில் உள்ள குணங்கள் நான் வந்து நான் நினைக்கணும். என்னுடைய சுயத்தில் என்னுடைய குணங்கள் இந்தந்த குணங்கள்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு அதன் மேலே என்னுடைய எண்ணத்தின் விஷயங்கள் அதை நோக்கி இருக்கும்போது இயற்கையான அன்பு என் மேலே செலுத்த முடியும். என்னோட குணத்தின் சுயத்தினுடைய குணத்தில் நான் இல்லாட்டி நான் என்னாகும், வேற வேற சிந்தனைகள் வரும். நான் என்னை அன்பு செலுத்துறேன்னு வெறும் வார்த்தை மட்டும்தான், வாய் வார்த்தை மட்டும்தான் வரும். உண்மையான அன்பு செலுத்த முடியாது. குறிப்பு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ என்னுடைய குணத்தில் நான், என்னுடைய குணங்கள் எல்லாமே இந்த ஏழு குணங்கள் தான் என்னுடைய தெய்வீக குணங்களே. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளேயும் இந்த குணங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் எவ்வளவு இருக்கு, அதை நான் எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படின்னு, அது எந்த அளவு நான் நடைமுறை செய்கிறேன். என்கிட்ட உள்ள ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஏழு குணங்கள் நேச்சராகவே இருக்கும். கடவுள் கொடுத்த படைப்பில் இந்த ஏழு குணங்கள் இயற்கையாகவே நூல் இருக்கு. ஒவ்வொரு ஒரு ஆத்மாவினும் இருக்கு. ஆனால் அதை அது எவ்வளோ தூரம் இருக்கு, நான் அதை எப்படி பயன்படுத்துகிறேன்றதை தான் அங்கே சூட்சம். அது தெரிஞ்ச தெரிஞ்ச பிறகுதான் நான் அதை அதனுடைய ஆனந்தத்தை அனுபவம் பண்ண முடியும், அதன் அன்பை நான் ருசிக்க முடியும். ஓகேங்களா? அன்புங்கிறது பாபா சொல்லுவார், பாபாவிட்ட காட் is லவ்னு சொல்லுவார். நம்மளும் அன்பினால் ஆனவர்கள் தான். அப்போ அன்பே கடவுள் தானே சொல்லியிருக்கோம். நம்ம கடவுளுடைய புள்ள தானே. அப்போ நம்மளும் அன்பானவங்களாக தானே இருக்கணும். அப்போ இந்த ஏழு குணங்கள் நிறைந்தது தான் இந்த அன்பு. ஒன்று, அந்த அன்புன்ற ஒரு வார்த்தைக்கு அடித்தளமே இந்த ஏழு குணங்கள் தான். ஏழு குணங்கள், இந்த ஒன்று வந்துடுச்சுன்னா போதும், எல்லா குணங்களும் உள்ளே வந்துடும். அன்புங்கிற அதுக்கு தான் அன்பு, என்னைய நேசிங்கன்னு சொல்கிறதுக்கான விஷயமே அதுக்கு தான் இந்த இந்த விஷயத்த சொன்னேன். அன்புன்னு ஒன்று வந்துடுச்சுன்னா இந்த டிவைன் குவாலிட்டிஸ் அத்தனையும் எங்கிட்ட வந்துடும். தெய்வீக குணங்கள் அத்தனையும் எங்கிட்ட உள்ளே வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த மூன்றாம் நாள் பயிற்சியாக நம்மிடம் உள்ள அந்த ஏழு குணங்களை நினைவு செய்யணும். ஏழு குணங்கள் எங்கிட்ட எவ்வளோ இருக்கு, நான் அதை எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், நான் அதை எப்படி நேசிக்கிறேன் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ நான் இதெல்லாம் என்னுடைய குணங்கள் நான் தெரியணும்னா என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலிருந்து நான் விடுபட்டு இருக்கணும். நிகழ்வுலேருந்து விடுபட்டு இருக்க முடியுமா அப்படின்னா நடைமுறை செய்யணும். ஆனால் அதன் மேல் பற்று இல்லாமல் அதனால் தாக்கமடையக்கூடாது. பற்று இல்லாமன்றதை விட அதனால் நான் தாக்கமடையக்கூடாது. தாக்கமடையாத அளவுக்கு நான் சக்திசாலியாக இருக்கணும். அப்போ தான் என் மேலே நான் அன்பு செலுத்த முடியும். ஒரு விஷயம் என்னை தாக்கம் ஏற்படுத்திருச்சுன்னா நான் பலவீனம் ஆகிடுவேன் பலவீனம் ஆகிடுவேன். ஒன்றால் நான் தாக்கப்படுகிறேன் அப்படின்னா பலவீனம் ஆகிடுவேன் இல்லையா? அப்போ நான் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எனக்கு சக்தி இருக்கணும். சக்தி இருந்தால் தான் நான் என்மேல் அன்பு செலுத்த முடியும். இது ரொம்ப கொஞ்சம் ஆழமான விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே போகும்போது போகும்போது நிறைய புரிய வரும். இதை மூன்றாம் நாள் குறிப்பாக வச்சுக்கோங்க. அப்போ நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், என்னுடைய குணங்கள், இந்த தெய்வீக குணங்கள் ஏழு குணங்கள் எப்படி நான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம உட்காரும்போது தான் அந்த ஏழு குணங்களுடைய தன்மைகள் வரும். ஓகேங்களா? இதை நாளைக்கு மூன்றாம் நாள் குறிப்பாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லது. ஓம் சாந்தி.